துணிவு படத்தை முடித்த கையோடு நடிகர் ajith vidamuyarchi படத்தில் கமிட்டானார். இந்த படத்தை தடையற தாக்க, மீகாமன், தடம், கலக தலைவன் உள்ளிட்ட படங்களை இயக்கிய மகிழ் திருமேனி இயக்கி வருகிறார். 2 வருடங்களுக்கும் மேலாக இந்த படத்தின் படப்பிடிப்பு நடந்து வந்த நிலையில் தற்போது படப்பிடிப்பு குறித்த முக்கியமான தகவலை சுரேஷ் சந்திரா வெளியிட்டுள்ளார். ajithkumar தற்போது மகிழ் திருமேனி இயக்கத்தில் vidamuyarchi படத்தில் நடித்து வருகின்றார். லைகா தயாரிப்பில் உருவாகும் இந்த படத்தில் த்ரிஷா கதாநாயகியாக நடித்து வருகிறார். பல வருடங்களுக்கு பிறகு இவர்கள் இருவரும் இந்த படத்தில் மீண்டும் இணைந்துள்ளார்கள். மேலும் அர்ஜுன், ரெஜினா, ஆரவ், சந்தீப் கிஷன் உள்ளிட்டோர் நடித்து வருகின்றார்கள். இந்த படம் பேன் இந்தியா திரைப்படமாக தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழிகளில் வெளியாகிறது. இந்த படம் திரையரங்குகளுக்கு பின் OTTயில் வெளியாகும் டிஜிட்டல் உரிமையை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் வாங்கியுள்ளது. இந்த படத்தின் முதற்கட்ட படப்பிடிப்பு கடந்த ஆண்டு அக்டோபர் மாத தொடக்கத்தில் அசர்பைஜானில் தொடங்கியது. அதன் பின்னர் இந்த படத்தின் படப்பிடிப்பு பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்று வந்தது. பின்பு படப்பிடிப்பு தளத்தில் ajith car ஓட்டும் போது விபத்திற்குள்ளான வீடியோ ஒன்று வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. பின்பு மீண்டும் சில இடைவேளைக்கு பிறகு அசர்பைஜானில் படப்பிடிப்பு தொடங்கியது. இதையடுத்து சண்டை காட்சிகளில் ajith நடிக்கும் வீடியோ ஒன்று வெளியானது. இதனை அடுத்து vidamuyarchi படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் சமீபத்தில் வெளியானது. அடுத்ததாக படத்தின் மூன்றாவது போஸ்டரை கடந்த சில தினங்களுக்கு முன்பு படக்குழு வெளியிட்டது. அதில் அஜித்தோடு த்ரிஷாவும் இடம்பெற்றுள்ளார். மேலும் ajith புது தோற்றத்தில் இருந்தார். இதனைத் தொடர்ந்து படக்குழு விரைவில் டீசர், ட்ரெய்லர் மற்றும் ரிலீஸ் குறித்த அறிவிப்பை வெளியிடுவார்கள் என எதிர்பார்த்த நிலையில் சுரேஷ் சந்திரா தனது எக்ஸ் தள பக்கத்தில் vidamuyarchi படத்தின் படப்பிடிப்பு வெற்றிகரமாக முடிந்தது என்று படக்குழுவோடு இருக்கும் போட்டோவை ஷேர் செய்துள்ளார். இந்த மகிழ்ச்சியான தகவலால் ரசிகர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள்.